All welcome to cooking with Geetha. இன்றைக்கு Tuesday vlog சூப்பராக நல்ல ஒரு பொழுது. காலம்பரம் நாலு மணிக்கெலாம் எழுந்துட்டேங்க. எழுந்து ஆறே முக்கால் வண்டி பேசஞ்சரை பிடிக்கணுன்ட்டு இவங்க ரெண்டு பேருக்கு சமைக்கணுன்ட்டு நாலு மணிக்கு எழுந்து சுவாமிக்கு விளக்கு ஏற்றி வாசலில் கோலம் போட்டு, முதல்ல நீங்கள் காலம்பரம் எழுந்த உடனே நல்லா கொஞ்சம் சூடாக வெந்நீரை குடிங்க, ரொம்ப நல்லது. அந்த மாதிரி மோஷன் ப்ராப்ளம் இருக்கிறவங்களுக்கு இந்த வெந்நீரை சூடாக குடித்தா கஷ்டம் இல்லாமல் இருக்கும். இது வந்து ஒரு நல்ல ஒரு விஷயங்கிறதுனால உங்கள்கிட்ட நான் சொல்கிறேன். எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருந்தால் யூஸ் பண்ணிக்கங்க. ஏன்னா தெரியாதவங்களுக்கு இது யூஸ்ஃபுல்லாக இருக்கட்டும். பால் வந்து சுவாமிக்கு எடுத்து வச்சுட்டு சூடாக நாலு மணிக்கு நல்லா மார்னிங் நல்லா குளு குளு குளுன்னு சிலு சிலுன்னு இருந்து சூப்பராக இருந்தது கிளைமேட்டு. ஒரு சூடாக ஒரு காஃபி குடித்தாச்சு. குடித்ததுக்கப்புறம் அப்புறம் சமைக்க ஆரம்பித்தாச்சுங்க. சுண்டல் வேக வச்சுட்டேன். புடலங்காய் கறி பண்ணி சாம்பார் வந்து பீக்கங்காய் சாம்பார், ரசம், இட்லியை ஊற்றி எனக்கு கையில் நான் எடுத்து வச்சுக்கலான்ட்டு எல்லாமே பிளான் போட்டாச்சுங்க. நைட்டே ஓரளவுக்கு எல்லாமே காய்கறிலாம் நறுக்கி வச்சுட்டு அந்த வீடியோவில் பார்த்துருப்பீங்க. விளக்கு ஏற்றிட்டு சுவாமிக்கு வந்து தினமுமே நான் பால் வைக்கிற வழக்கம் இது வந்து எங்கள் மாமியார் காலத்துலேருந்தே உண்டுங்க. காலம்புற பால் சுவாமிக்கு வச்சிடுறது. நம்ம அம்பாள்கிட்ட குலதெய்வத்திட்ட கொண்டு வச்சுட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அந்த பள்ளி வந்து குடிக்கும்போது நம்ம தெய்வமே வந்து குடிக்கிறதா ஒரு நல்ல ஒரு சென்டிமெண்ட்டாக வச்சுருக்கோம். இது வந்து கண்டிப்பாக அது உண்மை. சமையல் ரூமுக்கு வந்தால் விரட்டுறோம், சாமி ரூமுக்கு வந்தால் கும்பிட்றோம். அது வந்து சமையல் ரூமை வந்து சாப்பாட்டில் விழுந்துட்டா என்ன ஆகிடுறது, அந்த ஒரு பயத்துக்கோசம் நம்ம விரட்டுறோம். அப்புறம் புடலங்காலாம் வேக விட்டாச்சுங்க. பருப்பு வேக வச்சுட்டேன் சாம்பாருக்கு. அடுத்தது வந்து அந்த சாம்பாரை வந்து கொதித்த சாம்பாரில் ஊற்ற வேண்டியதுதான். ரசத்துக்கெல்லாம் ரெடி பண்ணிட்டேன். புடலங்காய் கறி தாளித்து கொட்டி எல்லாம் பண்ணியாச்சு. ரசம் கொதிச்சிருச்சு. பருப்பு தண்ணியை விட்டு இதுலேயும் பருப்பை ஊற்றிட்டா சூப்பராக ஒரு சாம்பார் கம கம கமன் ரெடி ஆகிடும். அடுத்தது இட்லி ஊற்றணும், அந்த ஒரு வேலை பாக்கி இருக்குது. பெருக்கி தொடச்சி வாசலில் கோலம் போட்டு அந்த வேலையெல்லாம் அடுத்தது இருக்குது. வாசலில் முன்னாடியே பெருக்கி தொட துடைக்கிறதுக்கு முன்னாடி நீங்கள் என்ன ஒரு விஷயம்னா, முதல்ல காலம்புரை நீங்கள் பெருக்கும்போது வாசலை பெருக்கி குப்பையை வெளியில் தள்ளிடணும். சாயங்காலம் பெருக்கும்போது அங்கேருந்து வாசல்லேருந்து, அதாவது வீட்டு க வாசல்லேருந்து பெருக்கி இந்த பக்கம் கொண்டு வரணும். இந்த தடவைலாம் யாருங்க ரெண்டு வேளை பெருக்கிறாங்க? பெருக்கிறவங்க இருப்பாங்க. ஒரு வேளை பெருக்கிறதே பெரிய விஷயமா இருக்குது. இது எங்கே ரெண்டு வேளை பெருக்கிறது அப்படின்னு சொல்லி கேட்பாங்க சில பேர். பாருங்கள், வாசலில் தள்ளியாச்சு. இது வந்து வாசலில் காலம்பரம் மார்னிங் பொழுது நல்லா சிலுசிலுப்பாக இருந்தது. மழை பெய்கிற மாதிரி இருந்தது, ஆனால் மழை வரலை. பாருங்கள், நல்லா இருட்டிகிட்டு இருக்கு. மழை வரலை. ஆனால் ஊருக்கு வேறு கிளம்பணும், மழை பெய்யுமோன்னு பயந்துட்டு இருந்தேன். பெருக்கிட்டேன். அதுக்கப்புறம் தொடச்சாச்சு. அதுக்கப்புறம் சமையல் பாருங்கள் எந்த அளவுக்கு ஆகிருக்குன்னு பாருங்கள். எல்லாமே முடிச்சிட்டேன். இட்லியை பேக் பண்ணியாச்சு. சாம்பாரை ஊற்றி வெந்நீரை ஊற்றி வச்சுட்டேன். ட்ரெயினில் போகும்போது சாப்பிட்டுக்கலாம் அப்படின்ட்டு. பாருங்கள், எல்லாமே முடிச்சு அடுத்தது சுவாமி கும்பிடணும். எனக்கு வந்து என்னதான் இருந்தாலும் சுவாமி கும்பிடாம என்னால் இருக்க முடியாதுங்க. பாத்திரமும் தேய்ச்சி கையோட சமைச்ச உடனேயே பாத்திரமும் தேய்ச்சி எல்லாம் முடிச்சிட்டேன். அவருக்கு ஒரே ஹாப்பி, ஆகா இவ்வளோ சீக்கிரம் முடிச்சிட்டியா அப்படின்னு. நம்ம அம்மா வீட்டுக்கு போனால் கேட்கவா வேணும் சந்தோஷம். பாருங்கள், அடுத்தது விளக்கெல்லாம் ஏற்றி பானகம் வந்து நரசிம்மருக்கு வந்து நைவேத்தியம் பண்ண வாசலில் கோலம் போட்டு விளக்கு ஏற்றியாச்சு. சுவாமி கும்பிடாச்சு. பாய். இப்போ வந்து ஊருக்கு கிளம்பிட்டேன்.
வாங்க நம்ம ராஜுவை போய் வீட்டில் போய் நம்ம சந்திக்கலாம். அவங்க தான் வந்து ட்ரெயினை ஏற்றி விட்டுறாங்க, ஏற்றி விட்ருவாங்க. ட்ரெயினில் உட்காந்தாச்சு, போயிட்டுருக்கேன். அடுத்தது பாருங்கள், என் பெரிய இந்த ஒரு சந்தோஷம் என்னென்னா, மலைக்கோட்டைக்கு வந்து இறங்கிட்டேங்க. அதாவது டவுன் ஸ்டேஷனில் இறங்கி மலைக்கோட்டையில் இறங்கி பிள்ளையார் தரிசனம் பண்ணிவிட்டு அம்மாக்கோசரம் தானே போகிறேன், அந்த காரியம் சக்ஸஸ் ஆகணும் அப்படின்ட்டு வேண்டிட்டு போகலான்னு வந்துட்டேன். பிள்ளையார் நல்லா தரிசனம் பண்ணி கிடச்சிது. இது ஒரு பெரிய ஒரு கிஃப்ட்டு. அடுத்தது mangal&mangal உள்ளே நுழைஞ்சாச்சுங்க. லட்சுமி நரசிம்ம வரலட்சுமி நோன்பு வருது பார்த்தீங்களா, அதுக்கு பாவாடை ஜாக்கெட் பிட்லாம் வாங்கணுன்ட்டு ம mangal&mangal வந்தேன். வந்து பாவாடை வாங்கியாச்சுங்க. அடுத்தது பர்சுன்னு எனக்கு ரொம்ப பிடிக்குங்க. பர்ஸு, ஹேண்ட்பேக்கு இதெல்லாம் ஒரு என்ன சொல்கிறது, ரொம்ப பைத்தியம். எத்தனை பர்ஸு இருந்தாலும் பேக் இருந்தாலும் வாங்கணும்னு தோணும். ஆனால் வாங்கினேன். வாங்கிட்டு பணம் பத்தலைன்னு வாங்காமல் வந்துட்டேன். அம்பாளோட அலங்காரத்தை பாருங்களேன், பார்க்கவே சூப்பராக இருந்ததுங்க. நம்ம வாங்குகிறோமோ இல்லையோ சுத்தமாக எல்லாத்தையும் சுற்றி பார்க்கணுங்கிற ஒரு முடிவில் தான் வந்தேன். எல்லா நகை பாலிஸு பேண்டு இதையும் பார்க்கும்போது வாங்கணுன்னு தான் தோணும். ஆனால் எதுவும் வாங்கலை. என்ன வாங்கினேன்னா போயிட்டு ஜாக்கெட் பிட்டு, அப்புறம் அம்பாளுக்கு பாவாடை, சந்தனம், பன்னீர், சூடம் இதெல்லாம் வந்து பூஜைக்கு என்ன தேவையோ அதை மட்டும் வாங்கினேன்.
இந்த அம்பாளுக்கு அலங்காரம் இந்த மூக்குத்தி இந்த மாதிரிலாம் வச்சு ஸ்டோன் மாதிரி குட்டியாக அந்த பொட்டு வைக்கிறது கல்லோட.
இதெல்லாம் பார்த்துட்டு வேடிக்கை மட்டும் பார்த்துட்டு வந்தேன். திருவிழாவில் வேடிக்கை பார்க்குற மாதிரி ஒரு வேடிக்கை பார்த்துட்டு வந்துட்டேன். உண்மையில ரொம்ப சந்தோஷமாக, அது பார்க்கும்போதே சந்தோஷமாக இருந்தது. வா எதுக்கு நம்ம வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்தாச்சு. அடுத்தது பாருங்கள், அம்பாளுக்கு பொட்டு வாங்கினேங்க. அதாவது இந்த கல் ஸ்டோன் மாதிரி வச்சு அதெல்லாம் நான் வீடியோவாக காட்டுறேன் பாருங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். அம்பாளுக்கு வந்து முகம்லாம் சூப்பராக இருந்தது, பார்க்கவே ரொம்ப அருமையான ஒரு இதுதான். பாருங்கள், அம்பாலாம் என்னமா இருக்குது தெரியுமாங்க, சூப்பராக இருந்தது. விலையும் அவ்வளோ காஸ்ட்லி. எல்லாம் வெள்ளி எல்லாமே இருந்தது. நான் வந்து க காதுக்கு தோடு, இந்த ஸ்டோனு அதெல்லாம் மட்டும் வாங்கினேன். இந்த பாருங்கள், இதெல்லாம் எல்லாத்துலேயும் ரெண்டு ரெண்டு வாங்கிட்டேன். இதுவே வந்து நாற்பது ரூபா ஐம்பது ரூபான்னு. அப்புறம் அவங்க வீட்டுக்கு வந்தாச்சு. அம்மா கூட்டிகிட்டு தாசில்தார் ஆஃபீஸுக்கு போயிட்டுருக்கேன். அதாவது மீட்ரு ஆட்டோன்னு போனேங்க. அதில் கொஞ்சம் காசு கம்மியாகும். வந்தாச்சு பாருங்கள் ஆஃபீஸ்க்கு. அதில் ஒருத்தர் முடியாத ஒரு வயசானவர் வந்தாருங்க. பாவம், பணம் வரலைன்னு சொல்லிட்டு பாதி பேருக்கு பணத்தை நிறுத்தி விட்டாங்க. கஷ்டப்படுறவங்கள பார்த்தா நிறுத்தணும், இல்லாதப்பட்டவங்கள பார்த்து கஷ்டப்படுறவங்க அவ்வளோ பேர் வந்து நின்னாங்க. கஷ்டமாக இருந்தது. அம்மாவுக்கு எப்படியோ ஒரு வழியாக பேசி இது பண்ணிட்டேன். அம்மாவுக்கு வீடியோ எடுக்கிற சமயத்தில் கோவம் வரும். சரி நான் அப்பயும் எடுத்துட்டேன். அப்புறம் கிளம்பியாச்சு. சாயந்தரம் வந்து ரயில்வே ஸ்டேஷனில் ஒரு காஃபி, எனக்கு எப்போதுமே அந்த ரயில்வே ஸ்டேஷனில் இறங்கணுன்னு ஜங்ஷனில் காஃபி குடிக்கணுங்க. அப்போ தான் எனக்கு மனசுக்கு ஒரு சந்தோஷம். ஃபில்ட்ரு காஃபி சூப்பராக இருக்கும். பாருங்கள், கிளைமேட்டை வந்து காவேரி பாலத்தில் எவ்வளோ ஒரு அருமையாக சூப்பராக இருந்தது கிளைமேட்டு. வந்து வீட்டில் நம்மளோட கடமை இருக்குது, என்னதான் இருந்தாலும் சாயங்காலம் காலம்புற ஃபுல்லாக ஃபுல்லாக ரவுண்ட் அடித்தாச்சு அம்மா வீட்டில் இருந்து. அடுத்தது ச வந்து அடுத்து நம்ம தோசை வார்த்து எல்லாம் டிஃபன் பண்ணுற நம்ம வேலை இருக்குது. பையன் வந்து ஒரு வேளை எப்போ இப்போ பாத்திரம் தேய்ச்சி கொடுத்தான். அப்புறம் பாலெல்லாம் காய்ச்சி அடுப்பை தொடச்சி எல்லாம் இந்த விளாக் இதோட முடிச்சுக்கலாங்க. நாளைக்கு வெனஸ்டே விளாக்.